Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பாயாசம். பாயசத்தில் வந்து நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். கசகசா, பச்சரிசி, முந்திரியும் பாதாமும் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை, தேங்காய், பால், ஏலக்காய் தூள். இது வந்து நம்ம ஒரு டம்ளர் குடித்தாலும் இன்னொரு டம்ளர் கேட்டு வாங்கி சாப்பிட்லாம். வாங்க, என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்க. அகலமான பவுல் வச்சுக்கோங்க. நான் ஒரு கப் அரிசி போடுறேன், பச்சரிசி. ஒரு கால் கப்பு கசகசா. இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷம் நான் ஒன்று ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது நல்லா ஃபில்டர் பண்ணிக்கணும். நம்ம மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நான் போடுறேன். ஒரு கப்பு தேங்காய். நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதே கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கோம்ல, தேங்காய், கசகசா, அரிசி, அதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சுட்டே இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகும். அப்போ தான் வந்து நம்ம அந்த அரிசியெல்லாம் வேகும். கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா வந்து கலரி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கேன் பால். அந்த பால் வந்து இதில் ஊற்றிடுங்க. பால் ஊற்றிட்டு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். ஆனால் அந்த கட்டி இல்லாமல் நல்லா கலரி விட்டுருங்க. இந்த கட்டி நல்லா கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இதுலேயே வந்து நம்மளுக்கு அந்த அரிசி கசகசெல்லாம் வந்து நல்லா குக் ஆகிடும். உண்மையிலே இந்த பாயசம் வேற லெவலில் இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. என்னோட மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் நான் நாட்டு சர்க்கரை போடுறேன். நாட்டு சர்க்கரை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் கூட போட்டுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றிடாதீங்க, ரொம்ப தண்ணி ஆகிடும். நான் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன்னு பாருங்கள். நல்லா ஓரத்துலலாம் நல்லா சுற்றி வழிச்சு விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றிடாதீங்க. இது கூட நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இது கூட உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பாயசம் ரெடி. நம்ம இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன நட்ஸ் இருந்தாலும் மேலே கொஞ்சமாக தூவிக்கோங்க. அவ்வளோதான், பாயசம் ரெடி. பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நான் எந்த மெத்தடில் சொல்லிக்கிட்டேன் அந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.